ஆண்டவர் சொல்ல, என் மகனே மகளே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என் வழிகளும் அல்ல. நான் உனக்காக பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறேன். உன்னை கொண்டு இந்த எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்றப் போகிறேன். சத்துரு கொண்டு வருகிற திட்டங்களை தேவன் முடக்கி போடுகிறார். பொல்லாத பிசாசு உங்களை முடக்கவும் உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற திட்டங்களை தேவன் இன்றைக்கு உடைத்தெறிகிறார். வழிகள் திறக்கப்படுகிறது, வல்லமை பலன் உண்டாகிறது. நிரப்புங்க ஆண்டவரே, இந்த மகனை நிரப்புங்க, இந்த மகளை நிரப்புங்க. சோர்ந்திருக்கிற அவர்களை பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. சோர்வின் ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அபிஷேகையும் அபிஷேகையும் பலப்படுத்தும். அக்னியாய் மாற்றும், அக்னியாய் மாற்றும். இந்த மகன் மீது அக்னி இறங்கட்டும், இந்த மகள் மீது அக்னி இறங்கட்டும். அந்த தரிசனத்தை தேவன் உறுதிப்படுத்தும். நீர் தொடும் ஆண்டவரே, உம்முடைய தொடுதலை உணரட்டும், அக்னியை உணரட்டும். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க.